எங்க வீட்டுக்கு நிறைய கெஸ்ட் வருவாங்கங்க. இந்த பாருங்க, இவ்வளோ கிட்ட காமிக்கிறேன் பாருங்களேன், அவ்வளோ கிட்ட ஒரு பல்லி இருக்கு. அப்புறம் கட்டெரும்பு வருங்க. இந்த பாருங்க, சொல்லினே இருக்கேன், கிட்டேயே ஓடுது. இது சின்னதா இருக்கு, இன்னொன்னு பெருசா இருக்கும் போல. அப்புறம் இப்ப மழை பெஞ்சுதுன்னா வெளியில அட்டை பூச்சி லைனா இருக்கும். அப்புறம் கரப்பான்பூச்சி நைட்டானா ஃபுல்லுமே ஹால்ல எல்லாம் திரியும், எல்லாம் முட்டைலாம் போட்டு வைக்கும், எல்லாம் பண்ணும். நேத்து ஒருத்தர் சொல்லாம கொள்ளாம வருவாங்க பாத்தீங்களா, திடீர்னு ஒரு சொந்தக்காரங்க. அந்த மாதிரி சொல்லாம கொள்ளாம இந்த இடத்துல இவ்வளோ பெருசா ஒரு பாம்பு வந்துச்சுங்க. எவ்வளவு தெரியுமாங்க டென்ஷன் ஆயிடுச்சு. பையனை தூக்கிக்கிட்டு போனை எடுத்துட்டு இந்த பக்கம் வாசல் அந்த பக்கம் ஒரு வாசல் இருக்கு, கடகடன்னு ஏந்து வெளில போயிட்டு இந்த கதவு லாக் பண்ணிட்டு அந்த கதவையும் லாக் பண்ணிட்டேங்க. லாக் பண்ணிட்டு அந்த பாம்பு எங்க போச்சு, என்ன போக போகுது, எங்க போக போகுதுன்னா தெரியலங்க. ஏதோ லாக் பண்ணிட்டு ஃபயர் சர்வீஸ்க்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ண ஒரு பத்து நிமிஷத்துலயே வந்துட்டாங்க. வந்தவர் எப்படி வந்தாருன்னு நினைக்கிறீங்க? கையில எதுவுமே கிடையாதுங்க. பைக்கு டேங்க் கவர்ல ஒரு கோணி பை வச்சிருந்தாரு போல, அதை மட்டும் எடுத்துட்டாரு. எடுத்துக்கிட்டு பாம்பு எங்க பாத்தீங்கன்னு கேட்டாரு. நான் பயந்துனே அது அந்த ஜன்னல்ல இருந்தே எட்டி பார்த்து இந்த இடத்துல பார்த்தேன் அப்படின்னு சொன்னேன். அது எங்க போச்சுன்னு கூட தெரியலங்க. சொல்லிட்டு நான் வெளில வந்துட்டேன். கொஞ்ச நேரத்துலயே எப்பயோ பாம்பை புடிச்சிட்டு அந்த எதுல புடிச்சாருன்றீங்க, வீட்டுல யூஸ் பண்றோம் பாத்தீங்களா, பெருக்கிறதுக்கு தொடப்பம், அந்த தொடப்பத்தை வச்சு பாம்பை புடிச்சு அவர் ஹைட்டுக்கு நல்லா தூக்கிட்டு வந்தாருங்க. வெளில தூக்கிட்டு வந்து கோணில கட்டும் போதே நம்ம வாய் சும்மா இருக்காதுல்ல. நான் என்ன கேட்டேன்னா, ஃபயர் சர்வீஸ்ல தீ அணைப்பு பணியாளர் தானே சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஃபயர் ஏதாவது நடந்ததுன்னா அதை அணைக்கிறது அதெல்லாம் தானே சொல்லி தருவாங்க, பாம்பு பிடிக்கிறது எல்லாமா சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டேங்க. அதுக்கு அவர் சிரிச்சுக்கிட்டே அந்த பாம்பை எடுத்து உள்ள டை பண்ணி நல்லா கோணில டைட்டா கட்டிட்டு, இது எங்க விடுவீங்கன்னு வேற கேட்டேன் நான். இதோ பக்கத்துல காலியா இருக்குது, வேணா விடட்டா அப்படின்னு சிரிச்சுனே சொன்னாரு. அஹ் இல்ல இல்ல வேணாம், மறுபடியும் வந்துச்சுன்னா என்ன பண்றது, மறுபடியும் அவருக்கு தான் ஃபோன் பண்ணோம் அப்படின்ட்டு, ஆஹ் அதை எங்க விடுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, வயல்ல விட மாட்டேன், ஏன்னா வேலை செய்யறவங்க எல்லாம் இருப்பாங்க, இது ஏரி குளம் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அந்த இடத்துல எடுத்துட்டு போய் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டாருங்க. வந்தவரை சும்மா அனுப்பக்கூடாதுல்ல, இவ்வளவு பெரிய பாம்பை புடிச்சு கொடுத்துருக்காரு, குழந்தை வேற வச்சிருக்கேன், அதனால சரி காசு தரணும் இல்லையா, அதனால உள்ள இருந்து ஐநூறு ரூபாய் எடுத்துட்டு வந்து கொடுத்தேங்க. அவர் என்ன பண்ணாருன்னா பாக்கெட்ல இருந்து இருநூறு ரூபாய் திருப்பி எனக்கு கொடுத்துட்டாருங்க. நல்ல மனுஷங்க அவரு. இதுக்கப்புறம் எங்க மாமியாரையும் குழந்தையும் கூட்டிட்டு வந்து உள்ள நுழையும் போது எவ்வளவு பயம் இருக்கும். ஐயோ சரியான பயங்க. அந்த இடத்த பார்த்தாலே அந்த பாம்பு படுத்துட்டு இருக்க மாதிரியே இருந்தது. எந்த இடத்துல போனாலும் பயமா இருந்தது. இந்த இடத்துல பாம்பு இருக்குமோ, அந்த இடத்துல பாம்பு இருக்குமோ அப்படின்னு பயந்துனே தாங்க வேலை செஞ்சேன். இன்னும் கிச்சன்ல கேட்கவே தேவையில்ல, ஏன்னா நிறைய ஷெல்ஃபுங்கெல்லாம் வேற இருக்கா, பயந்துனே வேலை செய்யறதா இருந்துச்சு. இது இப்ப இதுவா மேட்ருன்னு நினைக்கிறீங்க? இது இல்லைங்க மேட்ரு. இந்த வெளியில எல்லாரும் ஆர்வமா பாத்துட்டு இருந்தாங்க இல்லையா, என்ன பாம்பு என்ன பாம்பு புடிச்சிட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருந்தாங்க இல்லையா. அவங்க எல்லாம் என்ன தெரியுமா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, உனக்கு ஏதோ தோஷம் இருக்குது, வீட்டுக்கு சர்ப்ப தோஷம் இருக்கு, நாக தோஷம் இருக்கு, நீ சாமி கிட்ட வேண்டி நிறைவேற்றாம இருந்திருப்ப, அதனாலதான் உங்க வீட்டு உள்ள பாம்பு வந்துச்சு, வீட்டு உள்ள பாம்பு வரலாமா, அது ஒன் வீட்டுல வேற ஒண்ணுத்துக்கு ரெண்டு குழந்தை வச்சுன்னு இருக்க, ஏதாவது ஒண்ணு கிடக்க ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணிருப்ப அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. அதுலதாங்க லாக் ஆயிட்டேன். இதுக்கப்புறம் ஒருத்தரை போய் பார்த்தேன், அவர் என்ன சொன்னாரு, என்ன பண்ண நானு, அந்த விஷயத்த எல்லாத்தையும் பார்ட் டூல ஷேர் பண்ணிக்கிறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. டாடா, பாய் பாய்.